மசாலா பிரெட் ஓம்லெட் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி செஞ்சு அசத்திடலாமா? வாங்க. அதுக்கு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, கேரட்டை நல்லா துருவி எடுத்துக்கிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, 3/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடரும் ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலாவும் கலந்துக்கோங்க. இதுக்கு நான் 4 முட்டை எடுத்துருக்கிறேன். இந்த கலவைக்கு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு 3 பேர் இருக்கிறவங்களுக்கு ஒரு 5 பிரெட் வரைக்கும் இதில் அழகாக செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும், லங்ஸ் இல்லாமல். இப்போ ஒரு பேனில் பட்டரை விட்டு நம்மளுடைய ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் தோசைக்கல்லில் பட்டரை விட்டுட்டு நம்மளோட ஆம்லேட் கலவையை வந்து அதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளட் சைஸை எடுத்து அதில் வச்சிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சுற்றி நாலா பக்கமும் இருக்கு இல்லையா, அது லைட்டாக வெந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக திருப்பி விட்டுருங்க. அந்த ப்ரெட்டை கவர் பண்ணுற மாதிரி திருப்பி விட்டுருங்க. அது ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா அடுத்த சைடையும் திருப்பி போட்டுருங்க. சீரியஸாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நம்மளோட சேனலில் 30 டே 30 ஸ்நாக்ஸ் சொல்லிட்டு சீரிஸ் போய்கிட்டு இருக்கு. ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்குது. சேனலில் செக் அவுட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.